திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக புற்றுநோயினுடைய தீவிரம் அதிகரித்து வருகிற அதே சூழ்நிலையில் சமீபமாக குழந்தைகளிடத்திலே இந்த நோய் பரவல் அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகளில் அநேகர் இந்த புற்றுநோயின் தீவிரத்தினாலே சிறு வயதிலேயே பிறந்ததிலிருந்து பாதிக்கப்பட்டு இறுதியில் மரணத்தை அடைகிறதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் இந்தியாவில் 70,000 குழந்தைகள் இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. குழந்தைகளில் 5 விதமான புற்றுநோய் பாதிப்பு காணப்படுகிறதாகவும் அதிலே கூறப்பட்டிருக்கிறது. அது லுக்கேமியா, லிம்போமா, எலும்பு புற்றுநோய், மூளைக்கட்டிகள், இன்னும் ரெட்டினா பிளாஸ்டோமா ஆகிய 5 வகையான நோய்களாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நோய்களின் தீவிரம் கட்டுப்படுத்தப்பட இதை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை கொடுப்பதின் மூலம் குழந்தைகளை தீவிர சிகிச்சைக்குட்படுத்தி குணமாக்க முடியும் என்று சொல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையின் பேராசிரியர், அதாவது இந்த குறிப்பிட்ட குழந்தை புற்றுநோய் துறையியல் ஆசிரியரான அவர் அதை குறித்த செய்தி வெளியிட்டதிலே 10 ஆண்டுகளுக்கு முன்பதாக 50% குறைவான குழந்தைகளே சிகிச்சை மூலமாக குணமடைந்தார்கள். ஆனால் தற்போது சிகிச்சை பெறுகின்ற 4 குழந்தைகளில் ஒரு குழந்தை சிகிச்சை மூலமாக குணமடைகிறார்கள் என்று அதிலே கூறியிருக்கிறார். மட்டுமல்ல, இந்த நோய் சிகிச்சையானது அதிகமாக உத்தரப்பிரதேசம், டெல்லி போன்ற மாநிலங்களில் அதிகமாக அங்குள்ள குழந்தைகள் தான் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, டெல்லி, உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த 3 மாநிலங்களில் உள்ள குழந்தைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் இந்த சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் குணமடைய வரும் நாட்களிலே குழந்தைகளை பாதிக்கிற புற்றுநோயிலிருந்து குழந்தைகள் பாதுகாக்கப்பட, அதற்கு காரணம் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் மனமிறங்கி தம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே தொட்டு அவர்களை சுகமாக்கவும், எந்த விதத்திலும் குழந்தைகள் வரும் நாட்களிலே பாதிக்கப்படாதிருக்க, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் குணமடைய பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இந்த புற்றுநோயின் தீவிரம் முற்றிலும் நம்முடைய இந்திய தேசத்தை விட்டு, இந்தியாவின் குழந்தைகளை விட்டு அகன்று போக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவில் ஆண்டுதோறும் 70,000 குழந்தைகளை பாதிக்கிற இந்த புற்றுநோயினுடைய தீவிரம் குழந்தைகளை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்தெந்த குழந்தை எல்லாம் ஆண்டவரே இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த குழந்தைகள் எல்லாம் அதிலிருந்து குணமடைய பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், ஆண்டவரே டெல்லி ஆகிய மாநிலங்களிலே இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்று கூறப்படுகிற செய்தியை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரும் குணமடைய வரும் நாட்களிலே இந்த நோயினுடைய தீவிரம் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டு குறிப்பாக குழந்தைகளை பாதிக்கிற இந்த நோயிலிருந்து ஆண்டவரே குழந்தைகள் குணமடைந்து அவர்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட, மரணிக்கிற குழந்தைகள் இனி அந்த மரண பிடியிலிருந்து தப்புவிக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொண்டு வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.